ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறோம் பாருங்களேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் ஒரு 11:30 மணி இருக்கும். இதை பாருங்கள், ஒரு பெரிய குளம், அது ஒரு குட்டை மாதிரி, கோயில் சார்ந்த குளம் குட்டை. அதில் சின்ன பசங்க ஒரு 3 பசங்க வந்து ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. தப்பி தவறி எதுனா ஒன்று ஆச்சுன்னா ஒரு சங்கடமான சூழ்நிலை உருவாக்குங்கள. நான் உங்களை மிரட்டி அனுப்பிச்சி விட்றேன் பாருங்க. டேய் தம்பிங்களா, என்ன பண்ணுறீங்க? போங்கடா போங்க. பாருங்கள், இப்போ நான் திட்டின உடனே அந்த பசங்க ஓடுதுங்க. ஏன்னா ஆழமான பகுதியாக இருந்து பசங்க இயல்பாக விளாட்றன்ற பேரில் உள்ளார வந்துட்டாங்கனாக்கா ஒரு குடும்பத்துக்கு சங்கடமான சூழ்நிலை வருவாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க. கவர்மெண்ட் ஹாலிடேயில் 2 நாளைக்கு. போடா வீட்டு போங்கடா. ஏய் போ வீட்டு போ, இங்கெல்லாம் வரக்கூடாது, என்ன தண்ணி தானே இருக்குது. பாருங்கள், அந்த பசங்களை நான் மிரட்டி அனுப்பிச்சி விட்டேன். இது யதார்த்தமான ஒரு வேலையாக வந்தேன். பாண்டிச்சேரி டு திண்டிவனம் நேஷ்னல் ஹைவேல. இதை பாருங்கள், ஒரு வேலையாக வந்தேன். வண்டி ஓட்டு வரும்போதே இந்த ஆஞ்சநேயர் சிலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நிறுத்தினேன். அது பக்கத்தில் இந்த குட்டை இருக்குது. அந்த குட்டையில் இந்த பசங்க இதுமாரி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள எச்சரிக்கை பண்ணி அனுப்பிச்சி விட்டேன். நன்றி.